இந்த நாளிலே வழி நடத்தி வந்திருக்கிறார். ஆகவே நாம் கர்த்தருடைய சமூகத்திலே வாஞ்சையும் தவனுமாய் இருக்கும்போது கர்த்தர் நம்மை சிறப்பாக நடத்துவார். கர்த்தருடைய பிள்ளையை ஸ்தோத்திரம். ஆண்டவர் நம்மை சிறப்பாய் நடத்துவார். ஸ்தோத்திரம். இந்த அருமையான நாளிலே ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கிருபை. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நாம் ஸ்தோத்திரம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை இப்பொழுது நாம் வாசிக்க கேட்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். ஸ்தோத்திரம்.
கர்த்தர் என் எஜமானனை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார்.
ஆ அழகு நீங்க இந்த காலவேளையிலே ஆண்டவர் ஸ்தோத்திரம். இங்கே அருமையான ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எலியேசர் என்கிறதான ஒரு தேவ மனுஷன். இவர் வந்து ஆபிரகாம் வீட்டிலே பிறந்த ஒரு மனுஷன். நல்லா கவனிக்கணும். கர்த்தருடைய வீட்டிலே பிறந்த ஒரு மனுஷன். ஆமாம், ஸ்தோத்திரம். ஆபிரகாம் பிள்ளை இல்லை அவர், ஆனால் ஆபிரகாம் வீட்டிலே பிறந்தவர். எப்படின்னா, ஆபிரகாமுக்கு நிறைய அடிமைகள் போன்ற பலரும் வந்து ஸ்தோத்திரம் விலை கொடுத்து வாங்கி ஆபிரகாம் சில ஃபேமிலிஸை வச்சுருந்தார். அந்த ஃபேமிலிஸில் ஒரு நபர் தான் இந்த ஸ்தோத்திரம் எலியேசருடைய அப்பா அம்மா. எலியேசருடைய அப்பா அம்மா இருவரும் ஆபிரகாமோடு வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆபிரகாமோடு வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ நம்ம எலியேசரோடு ஸ்தோத்திர ஆபிரகாமோடு வளர்ந்து கொண்டிருக்கிற இந்த ஆபிரகாம், எலியேசருடைய தகப்பன் தாய், இவங்க ரெண்டு பேரும் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸ்தோத்திரம். அப்படி வளர்ந்துக்கிட்டு ரொம்ப ஆசீர்வாதமாக வளர்ந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் பிரசவிக்கிற நேரத்தில் எலியேசர் என்கிற மனுஷன் ஆபிரகாம் வீட்டிலே பிறக்கிறார். ஆபிரகாம் வீட்டிலே பிறந்து ஆபிரகாம் வீட்டிலே வளர்ந்து வருகிறார். இஸ்மவேல் வருவ வளர்வதற்கு முன்னதாக, ஈசாக்கு வளர்வதற்கு முன்னதாக, இப்போ யார் இந்த வீட்டில் குழந்தையா வளர்றா அப்படின்னா இந்த எலியேசர் வளர்ந்து வருகிறார். ஸ்தோத்திரம். இந்த எலியேசர் யாரு அப்படின்னு கேட்டால் ஒரு அடிமையினும் ஒரு பிள்ளை, அவங்களுடைய பிள்ளை தான் இந்த பிள்ளை. ஆனால் வளர்ந்த விதம் ஆபிரகாமோடும் சாராளோடும் வளர்ந்திருக்கிறார்கள். அதனால தான் ஆண்டவரிடத்துல போய் சொல்லி, இவன் எனக்கு புத்திர புத்திரனா இருக்கிறானுங்கிற மாதிரி, எனக்கு பிள்ளையா இருக்கிறான்னு, சுதந்திரவாளியா இவனை இருக்கட்டும்னு சொல்கிற மாதிரிலாம் போய் சொல்கிறார். நல்லா கவனிக்கணும். இப்போ ஸ்தோத்திரம், வீட்டிலே பிறந்தவன் இப்படி இருக்கிறான் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல போய் அவர் சொல்லுகிறார். இப்படி அவர் சொல்லுகிற அந்த நேரத்தில் ஆண்டவர் ஸ்தோத்திரம், உன் கர்ப்ப பிறப்பே உனக்கு சுதந்திரவாளியாக இருக்க கடவன் என்றெல்லாம் சொல்கிறார். அப்போ இந்த எலியேசர் வந்து அப்படி அவங்க வீட்டில் பிறந்து வளர்ந்தவன். அந்த வீட்டில், ஆபிரகாம் வீட்டில் எலியேசர் மாதிரி ஒரு மனுஷன் வளர்ந்தானா அப்படின்னு பார்த்தா ரொம்ப சிரமம், யாரும் இல்லை. ஆனால் எலியேசர் வந்து அவர் வாழ்ந்த காலங்களில் ஒரு முந்நூற்றி பதினெட்டு பேரை உருவாக்கியிருக்கிறார். எலிய எலியேசர் எலியேசருடைய தலைமையில் முந்நூற்றி பதினெட்டு பேர் உருவாயிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் யுத்தம் செய்யக்கூடியவர்கள், யுத்தத்துக்கு பயிற்றுவிக்கப்பட்டவர்கள். எலியேசரால் யுத்தங்களுக்கு நல்ல உரியவர்களாக, யுத்தம் பண்ணக்கூடிய தகுதி உள்ளவர்களாக, போராடக்கூடியவர்களாக தேவன் அவர்களை மாற்றியிருக்கிறார். அல்லேலூயா. அப்படி மாற்றிட்டார். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள், இந்த எலியேசர் வந்து ரொம்ப நல்ல ஒரு தேவ மனுஷன். நல்லா கவனிக்கணும். எலியேசர் வந்து நல்ல ஒரு தேவ மனுஷன். சோத்திரம். அதனால இந்த எலியேசருடைய காரியங்கள் ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆ ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அதனால் அந்த எலியேசருடைய விஷயங்கள் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. ஆவியானவர் வந்து ஸ்தோத்திரம், ஆவியானவருக்கு ஒரு அடையாளமாக இந்த எலியேசர் வந்து ஆபிரகாம் இடத்துல இருந்திருக்கிறார். நல்லா கவனிக்கணும். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அப்போ அந்த எலியேசருடைய லைஃப்பில் முந்நூற்றி பதினெட்டு பேரை உருவாக்கி ஆபிரகாம் வீட்டில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி, பெரிய ஒரு எழுப்புதலை ஏற்படுத்தி, பெரிய அபிஷேகத்தை ஏற்படுத்தி, ஒரு எலியேசரனா அந்த வீட்டிலேயே ஒரு பயங்கரமான ஒரு மனுஷன், நல்ல மனுஷன், புத்திசாலியான மனுஷன், சோத்திரம் என்று நல்ல ஒரு பெயர் பெற்ற மனுஷனாக இருந்தான். அப்படி இருக்கிற மனுஷன்தான் இப்போ வந்து தன்னுடைய மகனாகி ஈசாக்குக்கு பெண் கொள்ளும்படியாக அந்த எலியேசரை வந்து அவர் அனுப்புகிறார். ஸ்தோத்திரம். அப்போ பார்த்தீங்கன்னா அனுப்பும்போது அவர் போய் சொல்கிற அந்த விஷயத்தை பாருங்க. ஆ திரும்ப படிங்க அந்த வசனத்தை.
கர்த்தர் என் எஜமானனை
கர்த்தர் என்னுடைய எஜமானனை, சொல்லுங்க படிங்க.
கர்த்தர் என் எஜமானனை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார்.
ம்
அவர் சீமானாயிருக்கிறார்.
ஆ
கர்த்தர் ஆடு அவருக்கு ஆடு மாடுகளையும் வெள்ளியையும் பொன்னையும்
ம் ம் நல்லா கவனிங்க. கர்த்தர் எஜமானனை ஆசீர்வச்சிருக்கிறார். அவர் வந்து என்னுடைய ஆடு மாடையும் ஆ பொன்னையும் வேலைக்காரையும் ஆ ம்
வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொடுத்திருக்கிறார்.
ஆ
என் எஜமானுடைய மனைவியாகிய சாராள் முதிர்வயதான போது என் எஜமானனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள்.
ம் ம் ஆ பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக சொல்கிறாரு பாருங்க. அடுத்தது சோதர இந்த முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆண்டவர் வந்து எஜமானனா வச்சிருக்கிறாரு, சோதர சீமானா வச்சிருக்கிறாரு என்றெல்லாம் சொல்லி, ஐஸ்வர்யவனா வச்சிருக்கிறாரு, இவ்வளோ இருக்கு அப்படிலாம் சொல்லி அந்த பொண்ணு வீட்டில் போய் பேசுகிறார். சோதரன் பார்த்தீங்களா, பொண்ணு வீட்டில் போய் பேசுகிறேன் சோதரன். அப்போ அவருங்க வந்து ஸ்தோத்திரம் அப்படியா அப்படியாலாம் சொல்கிறாங்க. ஒருத்தர் வந்து எஜமான புகழ்ந்து சொல்லணுன்னா அவங்க வந்து நல்ல அருமையான ஒரு நல்ல ட்ரைனிங் உள்ளவங்களா இருக்கணும். சோதரா, இன்றைக்கி நீங்கள் யாரையும் நம்பி எதுவும் பண்ண முடியாது. சோதரா, யாரையும் நம்பி எதுவும் சொல்ல முடியாது. நம்மை குறித்து நமக்கு இருக்க நான் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஆனால் பின்னாடி வந்து என்ன செய்வாங்க, ஆமாங்க அவர்லாம் ஒன்றும் சரியில்லைங்கம்பாங்க. சோதரன், அவர் ஒரு மாதிரிங்கம்பாங்க. சோதரன், இப்படிதான் நமக்கு முன்னாடி வந்து முகஸ்துதி சொல்லுவாங்க, பின்னாடி போய் என்ன செய்வாங்க, ஒரு மாதிரி மட்டமாக பேசுவாங்க. அது இங்கே நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்குறோம். அல்லேலூயா. ஆமாம், நிறைய இடத்துல பார்த்துருக்குறோம். அதனால் தேவ பிள்ளைகள் ஸ்தோத்திரம், ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம இன்றைக்கி ஒப்பு கொடுத்து கர்த்தரை மகிமைப்படுத்தணும். கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்கள் ஒவ்வொருத்தரும் நல்லா கவனிங்க. இந்த எலியேசரை பார்க்கும்போது பாருங்க, அவன் போய் சொல்கிறான், இந்த மாதிரி என் எஜமானனை கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, ஆடு மாடுகளை கொடுத்துருக்கிறார், அதை கொடுத்தா இதை கொடுத்தா, நல்ல பெருசாக ந நல்ல நிலைமையில வச்சிருக்கிறாருன்னு எஜமானனை குறித்து அவ்வளோ அழகாக புட்டு புட்டு வைக்கிறார். வச்சுட்டு திரும்ப சொல்கிறாரு முப்பத்தி ஆறாவது வசனத்தில், என் எஜமானனுக்கு முதிர் வயதில் ஒரு குமாரனை கொடுத்தாரு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். சில வீட்டில் உண்மையாக இருக்கிறதுக்கு நிறைய பேரை பார்க்க முடியாது. ஆனால் சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையாக இருக்கிறான் இருக்கு. ஆனால் அந்த எலியேசரை பார்த்தீங்கன்னா ஆபிரகாமுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவராக இருந்த ஒரு மனுஷன், உண்மையாக இருந்த மனுஷன். சோத்திரன் பார்த்தீங்களா, அவருக்கு ஒரே நாக்கு தான். சோத்திரன் ஒரே நாக்கு தான். ஆனால் இன்னைக்கு விசுவாசிகளுக்கும் ஊழியக்காரர்களுக்கும் நாக்கு மாறி மாறி போயிடும். சோத்திரம், அவங்களுக்கு சாதகமாக பேசுனா பாஸ்டர் நல்லா விரும்பாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் தாக்கமாக பேசிட்டாரு அவ்வளோதான், அந்த பாஸ்டர் உருப்பட மாட்டாருன்ட்டு போயிடுவான். அப்படிப்பட்ட ஒரு நல்ல விசுவாசிகள்லாம் இன்னைக்கு நிறைய சபைகளில் இருக்கிறாங்க, ஊழியக்காரர்களும் இருக்கிறாங்க. சோத்திரன், ஆமாம், என்னுடைய நாற்பத்தி ரெண்டு வருஷம் சர்வீஸில் நான் நிறைய பார்த்துட்டேன், நிறைய பார்த்துட்டேன். சோத்திரன், முதல் நாள் வந்து சொல்லுவாங்க, ஐயோ இந்த பாஸ்டர் போல ஒருத்தர் இருக்க மாட்டாங்க, இவங்க பெரிய ஆள் தெரியுமா, எவ்வளோ பெரிய நல்லவர் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கூட சொல்லுவாங்க, ஆண்டவர்கிட்டயும் சொல்லுவாங்க, மற்றவங்கள்ட்டையும் சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் புகழ்ச்சி சொல்லுவாங்க. அப்படி சொல்லிவிட்டு அடுத்த நாளே என்ன செய்வாங்க, சரியில்லை அப்படின்றவாங்க. பார்த்தீங்களா, இது வந்து பயங்கரமான ஒரு அனுபவங்கள். யாரையுமே இந்த உலகத்தில் நம்ப முடியாது சோதர. ஆனால் தேவனை சரியாக சார்ந்திருக்கணும். இந்த எலியேசர் வந்து நல்ல அருமையான ஒரு தேவ மனுஷன், தன்னுடைய எஜமானை குறித்து நல்லா அறிஞ்ச ஒரு மனுஷன், உண்மையான ஒரு மனுஷன். அதனால தான் அந்த இடத்துல போய் அழகாக சொல்கிறாரு, என் எஜமானனை ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு. ஆ திரும்ப படிங்க அந்த வசனத்தை, இருபது முப்பத்தஞ்சாம் வசனம் படிங்க. அந்த வசனத்தை பாருங்களேன், எவ்வளோ அருமையாக சொல்கிறாரு பாருங்க. படிங்க.
கர்த்தர் என் எஜமானனை
கர்த்தர் என் எஜமானனை மிகவும் ஆசீர்வதிச்சிருக்கிறார்.
மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார். அவர் சீமானாயிருக்கிறார்.
ஹல்லேலூயா. அவர் எப்படி இருக்கிறாரு?
அவர் சீமானாய்
சீமானா இருக்கிறாரு.
கர்த்தர் அவருக்கு ஆடு மாடுகளையும்
ஆ பார்த்தீங்களா, எஜமானனை கர்த்தர் ஆசீர்வச்சிருக்கிறாரு, அவர் சீமானா இருக்கிறார். சோத்திரம். எப்படி இருக்கிறாருங்க? சீமானா இருக்கிறார். சோத்திரம். ஆனால் சில பேர்லாம் எஜமான் வந்து ஆசீர்வாதமாக இருக்கிறாரு, சீமானா இருக்கிறாருன்னா யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, ஒத்துக்கவும் மாட்டாங்க. அவன் என்ன பெரிய ஆளா, அவனை போல என்னையும் நானும் மாற்றி காட்டுறேன்னு சொல்லி பொறாமை கொண்டவர்களாக அவனை போல மாறணும், இவனை போல மாறணும்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஒரு வித்தியாசமாக மாறிடுறாங்க. சோத்திரம். அவருக்கு என்னன்னு சொல்கிறாங்க, பொறாமை உள்ளவர்கள். என் கண்ணுக்கு இருக்கே பேசுனவங்க நிறைய பேர் இருக்காங்க. சோத்திரம். பாருங்கள். ஆனால் எலியேசர் மாதிரி ஒரு மனுஷன் கிடைக்க மாட்டாங்க, கிடைக்கவே மாட்டான், கிடைக்கவே மாட்டான். பெரிய தலைமை போதவர்கள் கீழே இருக்கிற ஊழியர்கள்லாம் அந்த பாஸ்டர்ட்ட வரும்போது முகஸ்துதி பேசுவாங்க. சோத்திரம். ஏன்னா நான் இருந்த சபையில் முதல் ஊழியனே நான் தான். சோத்திரம். முதல் கிளை ஊழியத்தில் நான் தான் ஃபஸ்ட்டு போனேன். ஆனால் அடுத்து பத்து ஊழியம் ஆரம்பிக்கிற அளவுக்கு வந்துச்சு. ஒரு பத்து சபைகளை நிரவி பத்து சபைகளுக்கு கிளை ஊழியர் வந்தாங்க. ஆனால் அவ்வளோ ஊழியர்கள்லேயும் ஒவ்வொருத்தரையும் நான் பார்ப்பேன் எப்படி இருக்கிறாங்கன்னு. ஆனால் பாஸ்டர்ட்டு வரும்போது நல்ல முகஸ்துதி பேசுவாங்க, அப்படி பாஸ்டர், இப்படி பாஸ்டர், இப்படி பாஸ்டர் அப்படின்னு. ஆனால் வெளியில் போய் பார்த்தீங்கன்னா திரும்ப குறை பேசுவாங்க. அவங்கள்ட்ட இவ்வளோ பணம் இருக்குது, நமக்கெல்லாம் கொடுக்க மாட்டுறாங்க, இவ்வளோ வசதி இருக்குது, இதெல்லாம் நமக்கு செய்ய மாட்டுறாங்க, இதெல்லாம் ஊழியக்காரனா, இதெல்லாம் ஊழியமான்னு சொல்லி ஊரெல்லாம் தண்டை அடிப்பான். ஆனால் பாருங்க, கிட்ட வந்து என்ன பண்ணுவாங்க, பாஸ்டர் உங்களை போல யாருமே இல்லை பாஸ்டர், அப்படி பாஸ்டர் இப்படி பாஸ்டர்னு சொல்லுவாங்க. நான் இதுக்கெல்லாம் எதுக்குமே ஒத்து போக மாட்டேன். சோத்திரம். அதனால் ஒவ்வொருத்தரும் இவங்க உண்மையாக, நான் பாஸ்டர் என்ன செஞ்சிருப்பார், ரொம்ப உண்மையாக இருக்காங்க போல் இருக்கு இவங்கெல்லாம் நினச்சிக்குவார். சோத்திரம். அவருக்கு தெரியும், தெரியாமலாம் கிடையாது. இருந்தாலும் எல்லாம் தான் சொல்லுவாங்க, அப்படியே பாஸ்டர் உண்மையாக இருக்கிறான்னு நினச்சிக்கிட்டாரு, நாங்களாம் ரொம்ப நல்லா இருக்கோம்னு நினச்சிருக்கிறாரு, அதனால் ஒன்றும் தெரியாத மாதிரி நடிப்பாங்க. ஆனால் கர்த்தருடைய பிள்ளையே ஆவியானவர் பார்க்கிறார். ஆனால் அந்த எலியேசரை போல ஒரு மனுஷனை எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. இன்னைக்கு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் எலியேசர் மாதிரி ஒரு மனுஷன் இனி வருவானாங்கிறது சந்தேகம், சந்தேகம். அன்னைக்கு பாருங்க, எலியேசர் மனுஷனை போய் பொன் கொண்டு வான்னு சொல்றார். அங்க போய் இவ்விதமா சொல்றார். அப்புறம் அடுத்து சொல்றாரு, முதிர் வயது முப்பத்தாறாவது வசனம் படிங்க. ஆ படிங்க.
என் எஜமானுடைய மனைவியாகிய சாராள் முதிர்வயதான போது என் எஜமானுக்கு ஒரு குமாரனை பெற்றாள்.
ம் ம் ம்
அவர் தமக்கு உண்டான யாவ யாவையும் அவனுக்கு கொடுத்திருக்கிறார்.
ம்
என் எஜமானன் என்னை நோக்கி நான் குடியிருக்கிற கானான் தேசத்தாருடைய தேசத்தாருடைய குமார குமாரத்திகளில் நீ என் குமாரனுக்கு பெண் கொள்ளாமல் நீ என் தகப்பன் வீட்டுக்கும் என் இனத்தாரிடத்திற்கும் போய்
ம் ம் பாருங்கள், என் தகப்பன் வீட்டுக்கும் என் இனத்தார் இடத்திற்கும் போய்
என் குமாரனுக்கு பெண் கொள்ள வேண்டும் என்று.
ஆ சோதரம். பார்த்தீங்களா, தகப்பன் வீடு சோதரம். அவங்களுடைய உறவு முறைகளிலே அவர் அந்த பொண்ணை எடுக்க சொல்றார்.
ம் இது வந்து இன்றைக்குள்ள ஆவிக்குரிய அர்த்தம் வந்து தேவ ஜனங்கள் தேவ ஜனங்களை தான் பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு ஆவிக்குரிய அர்த்தங்கள் உண்டாகிறது. இன்னைக்கு பாருங்க, அது மாதிரி அவர் அனுப்புறார். அனுப்பின பிறகு இவர் என்ன செய்கிறார்? போய் சோத்திரம். நல்லா யோசிச்சு பாருங்க. சோத்திரம். எலியேசர் வந்து அவர் வீட்டில் பயங்கரமான உண்மையில ஒரு மனுஷன். சோத்திரம். எலியேசரை போல ஒரு மனுஷன் எங்கேயுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில அந்த மனுஷன் அவ்விதமாய் காணப்பட்டிருக்கிறார். பார்த்தீங்களா? எலியேசர் வந்து அவ்வளோ நல்லா பார்த்துருக்கிறார். இன்னைக்கு போய் உடனே பாருங்க, உடனே அந்த மனுஷன் அதெல்லாம் சொன்ன பிறகு சில தங்க வச்சு நல்ல சாப்பாடெல்லாம் கொடுத்து உடனே என்ன செய்கிறார், ரெபேக்கால கூப்பிட்டு நீ என்ன இந்த மனுஷனோட போறியா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு உடனே நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்ல உடனே பாருங்க அனுப்பி விட்றாங்க. ஸ்தோத்திரம். நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஒரு ஸ்தோத்திர ஒரு வாலிப பெண்ணை இன்னைக்கு இவ்வளோ தூரம் நடந்து இவ்வளோ தூரம் பயணத்தில் வந்து இன்னைக்கு கொண்டு வந்து எஜமான்கிட்ட கொடுக்க முடியுமா? ஸ்தோத்திரம். இன்னைக்கு உள்ள சூழ்நிலையை யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு உள்ள சூழ்நிலையை அப்படியே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவன் எவ்வளோ பெரிய ஒரு வேலையை செஞ்சிருக்கான் பாருங்க. நல்லா கவனிக்கணும். இந்த எலியேசர் வந்து பயங்கரமான வேலையை செஞ்சிருக்கிறார். ஸ்தோத்திரம். இந்த ஆவிக்குரிய அர்த்தத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நல்லா கவனிக்கணும். இவன் வந்து ஸ்தோத்திரம் ஒரு எஜமானாகி இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு மணவாட்டியை கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு அடையாளமாக இந்த வேலையை அவன் செய்திருக்கிறான். பாருங்க, நல்லா நல்லா கவனிச்சுக்கிடுங்க. இந்த ஸ்தோத்திரம் ஒரு மணப்பெண்ணை, ஒரு புது பெண்ணை குடும்ப அனுமதியோடு, குடும்பத்தாருடைய அனுமதியோடு பெற்று அந்த பிள்ளைய அப்படியே அந்த வனாந்தரத்துல பல மாதங்கள் நடந்து வரணும். அந்த வனாந்தரத்துல நடந்து வருகிறார். அந்த ஒட்டகத்துல ஏறி வராங்க. அப்படி வரும் பொழுது ஸ்தோத்திரம், அப்படி வரும்போது நல்லா கவனிங்க. இப்போ வந்து சபை புறப்பட்டு விட்டது. எங்க மணவாட்டி புறப்பட்டு விட்டாள். எங்கிருந்து? மணவரையிலிருந்து, அந்த இல்லத்திலிருந்து, அவளுடைய இடத்திலிருந்து மணவாளனை சந்திப்பதற்கு அவள் புறப்பட்டு விட்டாள். இன்றைக்கும் அப்படிதான். நம்ம சபையெல்லாம் இன்னைக்கு வந்து நம்ம பயணம் பயணம் தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்முடைய சபை புறப்பட்டுருச்சு. நம்முடைய சபைகள் புறப்பட்டு இப்போ வனாந்தரத்தில் பல சூழ்நிலையில பயணம் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் பயணம் செய்து கொண்டிருக்கிற இந்த சபைதான் ஒரு நாளிலே அருமையான தெய்வ பிள்ளையே தேவனை சந்திக்க போகிறது. பாருங்க, நல்லா கவனிங்க. இன்னைக்கு சபைகள் வந்து பயணம் தான் செய்து கொண்டிருக்கிறது. இந்த பயணங்கள் தொடர்ந்து போய் கொண்டிருக்கிறது. இந்த பயணங்கள் தொடர்ந்து போய் கொண்டிருக்கிறது. இந்த பயணத்திலே பாருங்கள், இந்த பெண்ணை எப்படி இவர் வனாந்தர பாதையிலே பல சூழ்நிலையிலே பல போராட்டமான நிலைமையிலே எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம, எந்த விதமான போராட்டமும் இல்லாம, எந்த விதமான சங்கடங்களும் இல்லாம அழகா இந்த பிள்ளையை கொண்டு வருகிறார். கொண்டு வந்து ஸ்தோத்திரம் அருமையான ஈசாக்கினிடத்துல கொண்டு போய் விடுகிறார். பாருங்க, எஜமானனே நான் பெண்ணை அழைச்சிட்டு வந்துட்டேன், மணவாட்டியை கொண்டு வந்துட்டேன்னு சொல்லி கொண்டு போய் அருமையான இந்த மணவாட்டியை அப்படியே கொண்டு போய் ஈசாக்கினிடத்துல விடுகிறார். நல்லா கவனிங்க, ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு ஸ்தோத்திரம் நல்லா கவனிங்க. இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு பெரிய பவர், பெரிய மகிமை, பெரிய அபிஷேகம் என்ன தெரியுமா? இந்த மணவாட்டிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல, சபையாகிய மணவாட்டிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல கொண்டு போய் நம்ம ஒப்பு கொடுக்க வேணும். இன்னைக்கு அவர்கிட்ட கொடுக்கணும், அவர்கிட்ட கொடுக்கணும். ஆண்டவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். இங்கே எப்படி ஈசாக்கு ஒரு ரெபெக்காளை எதிர்பார்த்து அந்த கூடாரங்கள் அண்டையில வெளியில வந்து நின்று கொண்டிருந்தானோ, காத்து கொண்டிருக்கிறார். என் மணவாளன், என் மணவாட்டி வருவா, என் மணவாட்டி வருவா என்று இயேசு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமை இந்த அருமையான கால வேளையில ஊழியக்காரனே, விசுவாச மக்களே, நல்லா கவனிங்க. உங்க மேலையும் என் மேலையும் கர்த்தர் வைத்திருக்கிற நம்பிக்கை பெரிய நம்பிக்கை, சாதாரண நம்பிக்கை இல்ல. ஹல்லேலூயா. எப்படி ஈசாக்கு என்னுடைய மனைவியாகிய மணவாட்டி வருவார் என்று காத்திருந்து அந்த மணவாட்டியை அடைந்தாரோ, அதே போல எனக்கு இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் இன்னைக்கு ஒரு மணவாளனாக காத்திருக்கிறார். இந்த சபையை இப்பொழுது ஹல்லேலூயா இன்றைக்கு நம்ம அதை சபையை மணவாட்டியாக இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வழி நடத்தி கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். இந்த பயணத்திலே அருமையான தெய்வ பிள்ளைங்க, பல சங்கடங்கள் வரலாம், பல சூழ்நிலைகள் வரலாம், பல போராட்டங்கள் வரலாம், பல நிந்தைகள் வரலாம், பல இச்சைகள் வரலாம், பல சத்ருவ ஏனோ கிரியைகள் வரலாம், பல எதிர்ப்புகள் வரலாம், ஏளனங்கள் வரலாம். எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த மணவாட்டியை ஹல்லேலூயா சேதப்படுத்தாம, கரைப்படுத்தாம, அப்படியே கரை இல்லாம குறை இல்லாம அப்படியே கடவுள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணுங்க. அதுக்கு தான் இன்னைக்கு ஊழியக்காரனுக்கு சம்பளம் கொடுத்து, அபிஷேகம் கொடுத்து, கிருபை கொடுத்து, வரங்கள் கொடுத்து சபையில வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு ஒவ்வொரு ஊழியக்காரனும் ஒரு எலியேசர், ஒவ்வொரு எலியேசரும் இன்னைக்கு ஊழியக்காரனாகிய எலியேசர்களே, ஹல்லேலூயா, நமக்கு வேலை பெருசு, நம்முடைய வேலை பெருசு. இந்த பெரிய வேலைக்கு உங்களை என்னையும் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார் என்றால், ஹல்லேலூயா, அந்த எலியேசர் போல ஆபிரகாம் வீட்டிலே நீ ஒரு உண்மையுள்ள மனுஷனாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் எண்ணிதான் உனக்காக இந்த பொறுப்பை கொடுத்தாரு. நீ இருப்பேன்னு சொல்லி தான் கொடுத்திருக்கிறாரு, நீ இருப்பேன்னு சொல்லி தான் உனக்கு கொடுத்திருக்கிறாரு. ஆதாமையும் ஏவாளையும் அவங்க இருப்பாங்கன்னு சொல்லி தான் அவங்கள அந்த தோட்டத்துல வச்சாரு. ஆனா திடீர்னு இப்படி ஒரு துரோகத்தை செய்வாங்கன்னு தெரியல. அப்படி ஒரு துரோகத்தை செஞ்சு இன்னைக்கு அவங்களுடைய பயணத்தை அவங்க கட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கும் திருச்சபைகள், இன்னைக்கும் திருச்சபைகள், எலியேசர்களே, உங்க கையில தான் சபை இருக்கு. இந்த சபையை எஜமான்ட்டு கொண்டு போய் கொடுக்கணும். அதுக்கு தான் உங்களுக்கு எனக்கும் அபிஷேகம், அதுக்கு தான் உங்களுக்கு எனக்கும் பொறுப்பு, அதுக்கு தான் உங்களுக்கு எனக்கும் பைக்கு, அதுக்கு தான் இன்னைக்கு உங்களுக்கு எனக்கும் வரங்கள், இன்னைக்கு அதுக்கு தான் உங்களுக்கு எனக்கும் நல்ல மனைவி, நல்ல பிள்ளைகள், நல்ல சூழ்நிலைகள், நல்ல கட்டடங்கள், நல்ல பெயர் எல்லாம் எதுக்காக தெரியுமா? ஒரு மனவாட்டியை உருவாக்கி அப்பா சமூகத்துல கொண்டு போய் எலியேசர் போல கொண்டு போய் கொடுக்கணும்.
அதுக்கு தான் உங்களையும் என்னையும் என்ன பண்றாரு, தேடிக்கிட்டு இருக்கிறாரு ஆண்டவர். மணவாட்டியை கொண்டு வருவியா? மணவாட்டியை கொண்டு வருவியா என்ன உனக்காக அவர் காத்திருக்கிறார். உங்களுக்காக அவர் காத்திருக்கிறார். உங்களுக்காக அவர் காத்திருக்கிறார். ஆம் கர்த்தருடைய பிள்ளையே, இன்னைக்கு ஸ்தோத்திரம் உண்மையுள்ளவங்க இல்லை. தேவனுடைய வீட்டில் உண்மையுள்ளவங்க யாரும் இல்லை. ஸ்தோத்திரம் எல்லாரும் சத்ருவானவன் வஞ்சித்திருக்கிறான், ஏமாத்திட்டான். ஹல்லேலூயா. அவங்க பயணத்தில் நிறைய பேர் கெட்டாயிட்டாங்க. அந்த ராமசேஸ்ல இருந்து எகிப்தில் உள்ள மக்கள்லாம் இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் கிளம்பும் போது நல்லவங்களா தான் இருந்தாங்க. ஆனால் வர வழியில் எல்லாம் கேடு கெட்டவங்களா மாறிட்டாங்க. இன்னைக்கு சபை எந்த பாதையில் போகுது? மணவாட்டியாகிய சபை எந்த பாதையில் போகுது? சில தண்ணி இல்லாமல் இருக்கலாம், சில தண்ணி இல்லாமல் இருக்கலாம், அப்பங்கள் லேட்டாக கிடைக்கலாம், என் காடை கருகி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எல்லா சூழ்நிலையும் இல்லாமல் இருந்தோம். அந்த சபை சோத்திரம் என்ன செய்து கானான் வர போக முடியல, கானான் வர போக முடியல. அருமையான தெய்வ ஜனமே, அன்னைக்கு இயேசு கிறிஸ்து உனக்கா மறிக்கலை. இன்னைக்கு எலியேசர்களே, இன்னைக்கு இருக்கிற சபை தலைவர்களே, உங்களுக்காக இயேசு மரிச்சிருக்கிறார். இயேசு ரத்தம் சிந்திருக்கிறார். இயேசு கொடுமைகளை சிலுவையிலே சகித்திருக்கிறார். இயேசு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருக்கிறார். அந்த உயிர்த்தெழுந்த வல்லமையின் காரியம் எனக்கு உங்களுக்கு எனக்கும் தெரியும். எனக்கு போதகர்களாகிய எலியேசர்களாகிய நமக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு அந்த மணவாட்டியை கரை இல்லாமல் குறையில்லாமல் அந்த எலியேசர் கொண்டு போய் சேர்த்துட்டாரு, ஈசாக்கினிடத்திலே சேர்த்துட்டாரு. இன்னைக்கு உங்களையும் உங்களையும் என்னையும் அதான் எதிர்பார்க்கிறார். நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், இந்த ஒன்றை பண்ணால் போதும். ஆண்டவர் கொடுக்குற மணவாட்டியை கரை இல்லாமல் குறை இல்லாமல் அவர் கையில் கொண்டு போய் கொடுக்கணும். அந்த வேலையை தான் நம்ம செய்யறதுக்கு அழைச்சிருக்கிறார். சோத்திரம். அந்த வேலைக்கு நம்ம ஆயத்தமாகுமா? அந்த வேலைக்கு நம்ம ஒப்பு கொடுக்கலாமா? ஸ்தோத்திரம். இல்லை நான் எப்படி போயிட்டுருக்கேன், உங்கள் பயணம் எப்படி போயிட்டுருக்குன்னு உங்களுக்கே தெரியும், உங்கள் இருதயத்துக்கே தெரியும் உங்கள் பயணம் இப்போ எப்படி போயிட்டுருக்கு. எலியேசர் வேலையை நீங்கள் கரெக்டாக பார்க்குறீங்களா? கரெக்டாக பார்க்குறீங்களா? ஸ்தோத்திரம். எலியேசர் உங்களுக்கு முன்னாடி போகிறாரா? ஸ்தோத்திரம். எலியேசர் தான் உங்களை அழைச்சிட்டு போகிறாரா? ஸ்தோத்திரம். சபை மக்கள் நல்லா கவனிங்க. எனக்கு எலியேசர் ஆகி உங்கள் ஊழியக்காரன் உங்க சொல்கிறத நீங்கள் கேட்குறீங்களா? நீங்கள் அவர் சொல்கிற கேட்டு தான் நீங்கள் நடக்கிறீங்களா? இன்னைக்கு ஊழியக்காரங்களுக்கு எதிர்ப்புகள் சபையிலே இருக்கிறது, பல சபைகள் இருக்கிறது. ஸ்தோத்திரம். அதனால் எந்த நேரமும் ஸ்தோத்திரம் ஊழியக்காரர்கள் ஸ்தோத்திரம் பல சூழ்நிலையை சந்தித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஸ்தோத்திரம். ஒருவன் வீடு ஒருவனுக்கு ஒருவன் சத்துரு யாருன்னா அவன் வீட்டார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே அருமையான தேவதாசர்கள், உங்களுடைய பகுதியிலே நீங்கள் ஒரு எலியேசராக இருப்பீர்கள் என்றால் உங்களை எதுவுமே சேதப்படுத்த முடியாது. வழியில் உங்களை எதுவுமே சேதப்படுத்த முடியாது. ஆனால் ஒரு எலியேசரின் அபிஷேகம் இன்னைக்கு கால வேளையில நமக்கு வேணும். நம்ம மனவாட்டியை ஆயத்தப்படுத்துகிற வேலையை நம்ம துவங்கி இருக்கிறோம். இந்த வேலையை நம்ம சரியா செய்யணும்னா எலியேசருடைய அந்த உண்மை, எலியேசருடைய அந்த அபிஷேகம், எஜமானனை குறித்து ஒரு நாள் கூட அவர் தீமையா பேசுனதில்லை தெரியுங்களா? ஒரு நாள் கூட தீமையா பேசுனதில்லை. இன்னைக்கு நிறைய ஊழியர்கள் உங்களுடைய ஸ்தாபன தலைவர் மேலே எரிஞ்சு விழுவுறீங்க. இன்னைக்கு நிறைய உங்க ஸ்தாபன தலைவர்களை பேசுறீங்க. பேசக்கூடாது. பேசுகிற சூழ்நிலை வரதான் செய்யும். ஆனால் அது பேசக்கூடாது. நமக்கு பேசுறதுக்கு இல்லை.
நம்ம உண்மையை தான் கர்த்தர் பார்க்குறாரு. சோத்திர ஊழியக்காரனை பார்த்து சில நேரத்தில் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். சோத்திர ஆனால் இன்னைக்கு உங்களையும் என்னையும் அவர் கூர்ந்து கொண்டிருக்கிறார். நீ என்ன பண்ணுறேன்னு பார்க்குறார், நம்ம என்ன செய்கிறோன்னு பார்க்குறார். அப்படி நம்ம சோத்திர நல்ல காரியங்களில் தலையிட்டு எப்படியாவது சபையை ஆண்டவர்கிட்ட கரை இல்லாமல் குறை இல்லாமல் கொண்டு போய் சேர்க்கணும் என்கிற அந்த நல்ல எண்ணத்தோடு நீங்கள் ஊழியம் செய்வீங்கன்னா இந்த உலகத்தில் எந்த சக்தியும் உங்களை தொட முடியாது. கர்த்தர் உங்களை நடத்துவார். கர்த்தர் நம்மை நடத்துவார். ஆண்டவர் நம்மை நடத்துவார். எலியேசருடைய தேவன் நம்முடைய தேவன். எலியேசர் வந்து சாதாரண மனுஷன் இல்லைங்க. ஆபிரகாம் வீட்டில் பிறந்தவன். சோத்திர அவன் சாதாரண மனுஷன் இல்லைங்க. ஆபிரகாமுக்கு எல்லா விஷயத்திலும் உண்மையா இருந்தவன். ஒரு நாள் கூட ஆபிரகாமை தரக்குறைவா அவன் பேசினதே இல்லை. ஆனால் இன்னைக்கு எவ்வளோ பேர் நீங்கள் பேசிட்டீங்க, உங்கள் ஊழியக்காரரை பேசியிருக்கிறீங்க, உங்கள் தலைமை ஊழியரை பேசியிருக்கீங்க. ஆனால் மனுஷர் பேசும் வீணான யா வார்த்தை யாவையும் குறித்தும் நியாயத்தீர்ப்பு நாளில் கணக்கு கொடுக்கணும்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம அப்படி இருக்கிறோம்? எத்தனை பேர் அப்படி இருக்கிறோம்? ஹalleluya. எத்தனை பேர் அப்படி இருக்கிறோம்? ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கிருபை. ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய சமூகம் இன்னைக்கு நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துவதற்கு நம்மை ஒப்பு கொடுக்கலாமா? நம்மை ஒப்பு கொடுக்கலாமா? கர்த்தர் நம்மை நடத்துவார். எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்படைங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்படைங்க. பரிசுத்த ஆவியானவர் கூட இருந்து இந்த எலியேசர் எப்படி ஈசாக்குனுடைய வாழ்க்கையில உண்மையாக இருந்து தன் மணவாட்டியை கொண்டு வந்து சேர்த்தானோ, அதுபோல நீங்களும் நானும் கடவுள் சமூகத்தில் உண்மையாக இருந்து மணவாட்டியாகிய சபையை ஆண்டவர் இயேசுவினிடத்துல கொண்டு போய் கொடுக்கணும். அதுக்கு நம்மை கர்த்தர் ஆயத்தப்படுத்த எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். ஹalleluya, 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 ஹalleluya. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். ஷாபாராதீனா ராகாபாராதீனா. ஹalleluya, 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 ஹalleluya. சோத்திரம், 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 சோத்திரம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். சோத்திரம், சோத்திரம், சோத்திரம் பிதாவே, சோத்திரம் பிதாவே, சோத்திரம் பிதாவே. ஹalleluya, ஹalleluya. சோத்திரம், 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 சோத்திரம். ஆமென். ஆண்டவரே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஹalleluya. கர்த்தர் நல்லவர். ஹalleluya. சோத்திரம், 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 சோத்திரம். ஒரே ஒரு வசனத்தை வாசித்து தேவனுடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்தி நம்ம முடிக்கலாம். ஆ, யோபின் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டு பன்னெண்டு படிங்க. சோத்திரம், சோத்திரம். ஆ, படிக்க பார்க்கலாம். யோபின் புஸ்தகம் பன்னெண்டு சோத்திரம் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு பன்னெண்டு சீக்கிரம். ஹalleluya, ஹalleluya. ஆ ம்
கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும்
கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார்.
அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார்.
பார்த்தீங்களா? ஆபிரகாம் வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிச்சது போல இன்னைக்கு யோபினுடைய நிலைமையை கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கிறார். நல்ல அந்த ஆசீர் யோபினுடைய ஆசீர்வாதத்தை நம்ம கேட்டிருக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகள் சோத்திர அந்த ஆசீர்வாதம் இன்னைக்கு நம்ம வீட்டில் உண்டாகுமா? யோசிச்சு பாருங்க. முன்னிலைமை பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம முன்னிலைமை பார்க்க நம்முடைய பின்னிலைமை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும். இன்னும் பின்னிலைமை வரலையா? ஸ்தோத்திரம். இன்னும் நமக்கு அந்த பின்னிலைமை வரலையா? நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். அவன் தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது தேவன் அதை அப்படி செய்தார். அதனால் ஸ்தோத்திரம், ஒரு எலியேசராக இருக்க வேண்டிய நீங்கள் நானும் ஸ்தோத்திரம் எப்போதும் நமக்கு என்ன பொறுப்பு? மணவாட்டியை ஆண்டவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், மணவாட்டியை ஈசாக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அந்த ஒரு எண்ணத்தில் நம்ம நல்லா ஜெபிக்கிறவங்களா மாறணும். சோத்திர சிநேகிதர்களுக்காக ஜெபிக்கிறவங்களா மாறணும், சபைக்காக ஜெபிக்கிறவங்களா மாறணும். ஒரு ஜெப சிந்தை உங்களுக்குள்ளே இருக்குமானால் அந்த ஜெப சிந்தை உங்களை உருமாற்றி அமைக்கும். சார், ரெண்டு நாளாகமம் சோத்திர ஆறாம் அதிகாரம் ம் வாசிங்க பார்க்கலாம். பதினொன்று பன்னெண்டு படிங்க. ரெண்டு நாளாகமம் ஆறாம் அதிகாரம் பதினொன்று பன்னெண்டு படிங்க பார்க்கலாம். ஸ்தோத்திரம். ஓபேத் ஏதோமுடைய வீட்டை கர்த்தர் ஆசீர்வதித்தார். எது நிமித்தமாக? உடன்படிக்கை பெட்டி மூன்று மாதம் அங்கே வைக்கப்பட்டிருந்ததுனால அந்த குடும்பத்தை தேவன் ஆசீர்வதிச்சார். நல்லா யோசிச்சு பார்த்தீங்களா? ஸ்தோத்திரம். எப்போதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களிடத்துல தங்கி இருக்கணும். அவருடைய மகிமை உங்கள் கூட இருக்கணும். உங்கள் அவருடைய பிரசன்னம் உங்கள் கூட இருக்கணும். அவர் இல்லாமல் நம்ம வாழ முடியாது, அவர் இல்லாமல் நம்ம இருக்க முடியாது. அதனால் ஓபேத் ஏதோமுடைய வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிச்சார். சோத்திர தாவீது நகரத்தில் வைக்க வேண்டிய பெட்டி இன்னைக்கு ஓபேத் ஏதோமுடைய வீட்டுக்கு வந்துருச்சு. வந்து இன்னைக்கு அந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார் பாருங்க. சோத்திர ஆசீர்வதிக்கிறார். ஊசாவை அடித்த உடனே எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு. உடன்படிக்கை பெட்டியை யாரும் ஏற்றுக்கொள்ள மனசு இல்லாமல் எல்லாரும் ஓடிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு சோத்திர ஓபேத் ஏதோமுடைய வீட்டில் மாத்திரம் அந்த பெட்டி போனது நிமித்தம் அந்த மூன்று மாதம் இருக்கையில் ஓபேத் ஏதோமை கர்த்தர் அபரிதமான ஆசீர்வாதங்களால் ஆசீர்வதிச்சிருக்கிறார். கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரா? சோத்திரம் நல்லா கவனிங்க. உடன்படிக்கை பெட்டி என்கிறது சோத்திரம். அதில் சோத்திரம் மூன்று விதமான ஆசீர்வாதம் இருக்குது. என்னென்ன ஆசீர்வாதம்? மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரம். நல்லா கவனிக்கணும். தேவனுடைய வார்த்தை நமக்குள்ளே தங்கியிருக்கா? உடன்படிக்கை பெட்டியாகிய தேவனுடைய வார்த்தை நமக்குள்ளே இருக்கா? நல்லா யோசிச்சு பாருங்க. சோத்திரம். ஆரோனுடைய கோல். சோத்திரம் பார்த்தீங்களா? ஒரு அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டு நம்ம இருக்கிறோமா? சோத்திரம். ஒரு நடத்தைக்கு அப்படி ஆவியானுடைய நடத்திப்புக்கும் ஊழியக்காரனுடைய நடத்திப்புக்கும் விசுவாச மக்களாகிய நாமும் இளம் ஊழியர்களாகிய நாமும் இன்னைக்கு நடந்த ஸ்தோத்திரம் க ஒரு அடங்கி நடக்கிறோமா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு ஆளுகைக்கு உட்பட்டு இருக்கிறோமா? ஸ்தோத்திரம். ஆண்டவர் நம்மை நடத்துகிறாரா? ஹalleluya. பத்து கற்பனை. ஸ்தோத்திரம் பார்த்தீங்களா? பத்து கற்பனை. இன்னைக்கு அந்த பத்து கற்பனையை நம்ம கை கொண்டு வரோமா? பத்து கற்பனை நமக்கு ஏற்ற நல்ல வார்த்தைகள். இந்த கற்பனையெல்லாம் பழைய ஏற்பாட்டு பக்தர்களுக்கு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. இல்லை, புதிய ஏற்பாட்டு பக்தர்களும் இதை கை கொள்ளணும்.
இந்த பத்தில் ஒன்றை விட்டாலே நம்ம பரலோகம் போக முடியாது. கர்த்தருடைய நாள், அந்த நாளை இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிற இந்த நாளை நீ அனுசரிக்கணும். இந்த பத்து கற்பனை, இதை உள்பட பத்து கற்பனையை நீங்கள் ஆசீர்வதிச்சு அந்த பத்து கற்பனையை நீங்கள் படி நடக்கணும். அதுக்கு தான் ஸ்தோத்திரம். அந்த உடன்படிக்கை பெட்டி சும்மா இல்லை. ஏதோம் ஓபேத் ஏதோமுடைய வீட்டில் இது அங்கே போய் அவர்கள் இந்த நிலைமைக்கு ஆளாயிருக்கிறாங்கன்னா நீங்கள் சாதாரணமாக நினைக்கிற மாதிரி யோபேத் ஏதோம் வந்து ஒரு சாதாரண விவசாயி. நல்லா கவனிக்கணும். ஓபேத் ஏதோம் வந்து ஒரு சாதாரண விவசாயிங்க. ஒரு விவசாயியுடைய மகன், ஒரு விவசாயி தான் அவன். அந்த விவசாயி வீட்டில் கொண்டு போய் இந்த பெட்டியை வச்சு மூணு மாதம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. பெரிய மக்கள்லாம் கிடையாது, இவன் பெரிய மனுஷன்லாம் கிடையாது அந்த ஊரில். சோத்தர் ஓபேத் ஏதோமுடைய பேரே வந்திருக்காது. ஆனால் உடன்படிக்கை பெட்டி அங்கே போய் இருந்தனால தான் ஓபேத் ஏதோமுடைய பேருங்க வந்திருக்கு. நல்லா கவனிங்க. ஓபேத் ஏதோம்னு சொல்கிறவன் சாதாரண ஒரு விவசாயி. ஒரு விவசாயியா இருந்து அவன் என்ன பண்ணுறான், இந்த மாதிரி விஷயத்தை அவன் ஏற்றுக்கிறான். சோத்திர உடன்படிக்கை பெட்டி எனக்கு இருக்கா? சோத்திர தேவனுடைய மன்னா வசனம், வசனத்தைப்படி வாழ்கிறோமா? ஆ, பத்து கற்பனை என்னை கை கொள்கிறோமா? யோசிச்சு பாருங்க. அதிகாரத்துக்கு கீழ்பட்டு இருக்கிறோமா? ஒரு போதகனுக்கு கீழே, ஆவியானவருக்கு கீழே நீங்கள் இருக்கீங்களா? சோத்திர ஆபிரகாமுக்கு கீழே ஒரு எலியேசர் இருந்தனால தான் மணவாட்டியை கொண்டு வந்து அழகாக கொண்டு வந்து சேர்த்தாரு. நல்லா கவனிங்க. ஒருத்தர் கீழே நீங்கள் அடங்கி இல்லைன்னா எதையுமே நீங்கள் சாதிக்க முடியாது, எதையுமே நீங்கள் கொண்டு வர முடியாது. ஒருத்தர் கீழே அடங்கி இருந்தாதான் எதையும் நீங்கள் சாதிக்கலாம். இன்னைக்கு மோசே கீழே ஒரு யோசுவா இருந்ததுனால தான் அந்த ஜனங்களெல்லாம் கானானுக்குள்ளே கொண்டு போக முடிஞ்சது. ஒரு எ- எ- ஒரு எலியாக்குள்ள ஒரு சோத்திர எலிசா இருந்ததுனால தான் சோத்திர இப்போ என்ன பண்ணது, இரட்டிப்பான வரங்களை பெற்று ஜனங்களை வழிநடத்த முடிஞ்சது. ஒரு தீர்க்க தரிசனியாக வாழ முடிஞ்சது. அது மாதிரி இன்னைக்கு ஆபிரகாமுக்கு கீழே ஒரு எலியேசர் வந்தாருன்னா தான் வீட்டிலே பிறந்ததுக்கு உண்மையாக இருந்து அந்த காரியங்கள்லாம் நேர்த்தியாக செய்த மனுஷன். அதனால் இன்றைக்கு அருமையான கால வேளையில் நாம் நம்முடைய ஊழியம், நம்முடைய குடும்பம் எப்படி இருக்கிறது என்று கொஞ்சம் பரிசோதித்து பார்ப்போம். எல்லாரும் கொஞ்சம் பரிசோதித்து பார்ப்போம். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வாதமான வேலைக்காக ஜெபிக்கிறோம். உம்முடைய கரம் மட்டும் எங்களோடு கூட இருந்து வழி நடத்துறதுக்காக நன்றி. எல்லா மகிமையும் கனத்தையும் நாங்கள் உங்களுக்கே தருகிறோம். ஆசீர்வதியும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். மீட்பர் இயேசு மூலம் தாழ்மையோடு கேட்கிறோம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். Okay, God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நாளை காலை ஐந்து மணிக்கு சந்திப்போம். கர்த்தர் நம்மை நடத்துவாராக. God bless you.